அம்மா, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேம்மா.
கடைக்கு போயிட்டு வரேன். அப்படியே ஒரு கிலோ கடலை வாங்கிட்டு வா.
அம்மா இங்க பாருமா, தினம் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டான்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா நான் போய் ஆத்துல போய் குளிச்சிருவோமா.
ஆத்துல குளிச்சியா? அப்படியே எந்திரிச்சு வருவா, ஒரு கிலோ மீன் வாங்கிட்டு வா.
அம்மா ஒரு இரநூறுவா கொடுமா.
சரிடா நான் தரேன். ஆனா உங்க மாமா வந்திருக்கிறாரு, அவர் வீட்டுக்கு போகும்போது காசு கொடுத்தா வாங்கவே கூடாது, சரியா? இந்தாடா.
ஐயா நீ வேற, அவர் வீட்டுக்கு போகும்போது காசு இல்லைன்னு தான் இந்த இரநூறு கேட்டு வாங்க சொன்னார் என்ன.
அம்மா சாப்பாடு செஞ்சுட்டியா? என்னடி எப்பயும் நைட் எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறமா பன்னெண்டு மணிக்கு மேல வந்து திருட்டு போன மாதிரி பாத்திரத்தை உருட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருப்ப. இன்னைக்கு என்ன எட்டு மணிக்கே சாப்பாடு ரெடியான்னு கேக்குறா? அது ஒண்ணும் இல்லம்மா, இன்னையில இருந்து சீக்கிரம் சாப்பிட்டு தூங்கலான் இருக்கேன். என்ன அந்த பையன் உன்னைய பிளாக் பண்ணிட்டானா?
ஏங்க மத்தியானத்துக்கு கேப்சிகம் சாம்பார்?
Kumbh Mela capsicum sambar.
Okay, Kumbh Mela capsicum sambar இது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல நல்லா ஒரு வெயிட்டான குக்கரை எடுத்துக்கோங்க. இதை வச்சு ஒரே அடி போட்டதை தின்ன மாட்டியடா நீ.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
குட்டோ, நாம எப்படி சேர்ந்து ஒரே தட்டுல சாப்பிடுறோம்ல, உனக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
எனக்கா? என்னை விட நீ தான் அதிகமா சாப்பிடுறியோன்னு ஃபீல் ஆகுதுடி.
அம்மா வாயா.
இங்க வந்து பாரு, என் பேர் என்ன? எங்களை மாதிரி எப்படி பண்ணுங்க பாரு.
ஆமா அத்தை, உங்கள மாதிரி தான் இருக்கா. ஒரு நிமிஷம் காயிடுங்களேன்.
அம்மா, அம்மாக்கு வெயில் அதிகமா இருக்குல, அக்கி சாப்பிட போலாமா?
என்கிட்ட காசே இல்ல, ஏன்டி நீ வேற?
அம்மா என்கிட்ட இருக்கு, வாங்க போலாம்.
ஏதுடி இவ்வளவு காசு? அப்பா கிட்ட இருந்து தானே ஆட்டைய போட்ட.
நான் அப்பா கிட்ட ஆட்டை போடல, உங்ககிட்ட தான் ஆட்டை போட்டேன்.
வீட்டுல எல்லா வேலையும் நானே தான் செஞ்சு தொலையணும். யாரும் ஒரு வேலையும் செஞ்சு தொலைய மாட்டாங்க. சீ, இந்த கரும வேற இந்த நேரத்துல எவன் தான் போன் பண்ணி தொலைவான்னு தெரியல.
போனே எடுக்க மாட்டான். ஹலோ,
என்ன
எங்க இருக்க?
வீட்டுல என்ன பண்ணுவாங்க? வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. என் தலையெழுத்து நான் வேலை செஞ்சு தானே ஆகணும்.
இங்க எல்லாருக்கும் இங்க சாப்பாடு போட்டுக்கிறாங்க, நீ நாங்க உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கன்ற.
என்ன என்னை பார்த்தா நான் சோத்துக்கு அலைஞ்ச மாதிரி தெரியுதா? எங்கடா சோறு போடுவாங்க, சோத்துக்கு திங்கலாம்னு அலைஞ்சிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் யார் பாப்பா?
இங்க எல்லாம் சாப்பாடு போட்டுக்கிறாங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஏய், நீ சாப்பிடலையா? சாப்பாடு சீக்கிரம் வாங்கி வா, காலி ஆயிரும்.
Daily panipuri சாப்பிடணும் உனக்கு. நல்லா காரம் நல்லா இருக்கும். போதுமா? எவ்வளோ பாச்சு?
ஆ,
எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க?
ஒரு பிளேட் பானிபூரி.
எப்போவுமே எழுபது ரூபா தான். அழகா இருக்க பசங்களுக்கு ஐம்பது ரூபா. தம்பி தம்பி உனக்கு எழுபது ரூபா தான். தம்பிக்கு விளையாட்டு ஜாஸ்தி, உடனே ஐம்பது ரூபா எடுத்து நீட்டுறாப்புல. தேது தேது தேல் பக்கோடா வாயா.
நான் இல்ல.
என்னாச்சு?
வண்டியை எடுத்துட்டு போய் சாப்பிட்டேன்.
வண்டி எங்க?
வெளியே தான் நிக்குது.
வண்டிக்கு என்னாச்சு?
ஒன்னும் ஆகல.
உனக்கு ஏதாச்சு?
எனக்கும் ஒன்னும் ஆகல.
நித்யானந்தா. என்ன வண்டி?
கார்.
ஏதாச்சும் காஸ்ட்லியான காரா?
பதட்டத்துல நான் எதையுமே பார்க்கல, அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி வந்துட்டேன்.
எஸ்யூவி சிடானா?
இல்ல, அது ரெண்டுக்கு நடுவுல ஏதோ ஒண்ணு.
பென்ஸ்?
பென்ஸ் இல்ல.
பிஎம்டபிள்யூவா?
இல்ல இல்ல.
ஆடி?
ஆடி ஆடி இல்ல, ஆடி இல்ல.
மாருதி அம்பாசிடரா இருக்கும். அட்லீஸ்ட் ஏதாவது லோகோ பாத்தியா?
இத ஃபர்ஸ்டே கேட்டிருந்தா சொல்லிருப்பல. பார்த்தேன்.
எப்படி இருந்தது?
அதுல ஒரு ஆளு ரெக்கைய இப்படி விரிச்சிட்டு நின்னுட்டு இருந்தான்.
ரோல்ஸ் ராய்ஸா?
அம்மா.
யார் போன்ல எதுக்கு சைலண்ட்ல போடுற?
ஃப்ரெண்டு தான் பண்றான், நான் அப்புறமா பேசிக்கிறேன்.
நீ இப்ப பேசினா என்ன? எடுத்து அட்டன் பண்ணு. நான் பக்கத்துல இருக்குன்னு சொல்லக்கூடாது, அப்படியே எப்பவும் போல பேசு.
ஹலோ மச்சி, எப்படி இருக்க? வானம் ஒரே மேகமூட்டமா இருக்கீங்க.
ஆமா, இங்கேயும் ஒரே மேகமூட்டமா தான் இருக்கு. அங்க மழை வருதா?
ஆமா, இங்கேயும் மழை வர்ற மாதிரி தான் இருக்கு. ஈவினிங் கோயிலுக்கு போறியா?
ஆமா, கோயிலுக்கு போறேன். நீ வந்துரு, ஈவினிங் ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிடலாம்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா, நானும் வந்துடுறேன். ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிடலாம். பாய்.
ஏங்க, ஒரு கிலோ மட்டன் எடுத்துட்டு வந்துருங்க.
ஒரு கிலோ மட்டனா? கடைக்கு போனதுக்கு அப்புறம் அது வேணும் இது வேணும்லாம் கேட்கக்கூடாது, சரியா? கெட்ட கோவம் வந்துடும்.
சரி போங்க. ஏங்க தம்பி, லீவ் விட்ட உடனே மாமா வீட்டுக்கு போனோம் மாமா வீட்டுக்கு போனோம் ஒரே ஆடம். அதான் ரெண்டு நாள் தங்கிட்டு போலாமேன்னு வந்தோம். ஏங்க அண்ணன் வரலையா? இவனுக்கு வறுக்கினா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு பின்னாடியே வராரு. ஏங்க அப்படின்னா ஒரு கிலோ பத்தாதுன்னு நினைக்கிறேன், ரெண்டு கிலோவா எடுத்துக்கோங்க. ஆமாடா, ரெண்டு கிலோவா வாங்கிக்கோ.
ரெண்டு கிலோவா?
ஆமாங்க, இத்தனை பேர் இருக்கோம்ல, எப்படி பத்தும்? ரவை ரவை ரெண்டு கிலோ உப்புமா கிண்டுறதுக்கு.
அண்ணா ஒரு இளநீர் ஒன்று எடுண்ணா. எவ்வளோண்ணா?
முப்பது ரூபாண்ணா.
என்னண்ணா?
தானே இருபது ரூபா சில்லற.
ஆ சரிண்ணா. என்ன மச்சான் இந்த பக்கம் இளநீர் தான் சாப்பிட்றியா?
ஆ சொல்லுமா மோனே.
அண்ணா உங்க மச்சான் ஒன்று வெட்டினா.
ஆ ஓகே.
போதும் மச்சான். ஆ இந்தாண்ணா, இன்னும் பத்து ரூபாய் சில்லற கொடுண்ணா.
இன்னும் பத்து ரூபா? ஆனா நீ தானே அந்த இளநீருக்கு இன்னும் பத்து ரூபா தரணும்.
நான் பத்து ரூபாய் தரணுமா? அண்ணா ஃபர்ஸ்ட் ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தனா, அப்புறமா இப்போ இருபது ரூபா கொடுத்தா எழுபது ரூபாய் இல்லைண்ணா. ரெண்டு இளநீருக்கு அறுபது தானே ஆகுது. நீ தானே பத்து ரூபாய் தரணும்னா ரிட்டர்ன்.
பத்து ரூபாய் நான் சில்லற தரணும். இது என்னடா பித்தலாட்டு வேலைகள் இருக்குது?
விலை ஓவரா இருக்கும்.
எப்படி பேசி வாங்குறேன்னு பாருங்க, போங்க.
எத்தனையா?
இருநூத்தி ஐம்பது சேட்டா.
இருநூத்தி எண்பது ரூபாய் தான்டா.
தின்னு பார்க்கலாமா? நீங்க தின்னு பாருங்க.
ஏய், தின்னு பாக்குறேன் தின்னு பாக்குறேன்னு ஒரு கிலோ காலி பண்ணிடுவேன். அப்படி
இனிக்குதா புளிக்குதான்னு பார்க்க வேண்டாமா? இந்தாங்க, நீங்களும் தின்னு பாருங்க. தின்னுட்டீங்களா? தின்னுட்டீங்களா? இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்க. வா வா, ஏய் பாத்துக்கோ, பின்ன வாங்கிக்கோ. வா தம்பி, நாளை மேடிக்காங்கக்கா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஐசே, மழை வர மாதிரி இருக்கு, மொட்டை மாடில காய வச்ச துணி எறி.
எட்டு வினோ.
நம்மள எடுக்க சொல்றா. ஐசே, பசங்க வீடு ஃபுல்லா குப்பையா வச்சு பெருக்கலாம்ல?
பெருக்கிடு வினோ.
நான் பெருக்கணுமா? கிச்சனை இவ்வளவு குப்பையா வச்சுக்கிறா. ஐசே, கிச்சனை இவ்வளவு குப்பையா வச்சுக்கிற, க்ளீன் பண்ணலாம்ல?
க்ளீன் பண்ணிடு வினோ.
நான் க்ளீன் பண்ணுமா? ஏமா, இந்த அழுக்கு துணியை துவைக்கிற ஐடியாவே இல்லையா?
துவைச்சிடு வினோ.
நான் துவைக்க வேற நம்மள வேலை வாங்கினே இருக்கிறாள். இவ்வளோ ஒட்டுற இருக்குது வீட்டில். ஐசே, இந்த ஒற்றையெல்லாம் ஐயோ, அப்புறம் நம்மளா சொல்லி அப்புறம் நம்மளே ஒட்டடிக்க சொல்லுவா. இதுக்கு தேவையில்லாத வேலை. இதுக்கப்புறம் நம்ம தான் உஷாரா இருக்கணும். தேவையில்லாத வச்சு.
வினோ, வீடெல்லாம் பார்த்தல எவ்வளோ ஒற்றையா இருக்கு, அடிச்சிடுறியா?
அடிச்சிடறம்மா. இது நம்ம சொல்லவே இல்லை. நம்ம சொல்லாம எப்படி வந்து அவ ஒட்டடிக்க சொல்றோம்? நல்ல வேலை இந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணுன்னு சொல்ல, இல்லைன்னு வச்சுக்கோ நம்மளே க்ளீன் பண்ண சொல்லுவா. நான் க்ளீன் பண்ணிடுறேம்மா, இப்போ க்ளீன் பண்ணிடுறேன். நீ போய் ரெஸ்ட் எடுமா. Take rest. Tea cup எதனா போடணுமாமா?
இஞ்சி டீ வேணும் வேணும்.